ஓம் கஜானனாம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் ஞான விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வேத மொழியர் வெண்ணிட்டர் செம்மேனியர் நாதபரையினர் அன்னே என்னும் நாதபரையினர் நான் மோகன் மாலுக்கும் நாதர் என் நாதனார் அன்னே என்னும் கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள் நின்று உருக்குவர் அன்னே என்னும் உள் நின்று உருக்கியே உவப்பிலானந்த கண்ணி தருவரால் அன்னே என்னும். வணக்கம் சிவனே செல்வங்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான விஷயம் பற்றி பேசலாம். என் வாழ்க்கையில் நடந்த நிறைய சிவகடாட்சத்தை பற்றி பேசணும் அப்படின்னா இந்த பிறவி பத்தாது. இத்தனை நாள் வரைக்கும் நம்மகிட்ட நடந்த விஷயங்களை பேசலாமா வேண்டாமா பேசலாமான்னு, அப்போது பேசலாமா வேண்டாமாங்க அந்த தயக்கம் இருந்திருந்தால் நம்மளோட நால்வர்களும் சரி, 63 நாயன்மார்களும் சரி, ஞானவான்களும் சரி, சித்தர்களும் சரி, ஓலைச்சுவடியிலையோ கல்வெட்டிலேயோ எழுதி வச்சிருக்க மாட்டாங்க. அப்போ எல்லாருமே கேட்குறாங்க, ஏங்கம்மா நீங்கள் உங்களுக்கு நடந்த அனுபவங்களை சொன்னால்தானே எங்களை போன்றவங்களுக்கு தெரியும் அப்படின்னு. அப்படி சொல்கிற அளவுக்கு நான் இன்னும் பெரிய ஆளாகலை, சின்ன குழந்தை, அப்பாவோட முதல் படியில் தான் இருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இறைவனோட அனுகிரகம் கிடைச்சது எப்படிங்கிறத நான் ஒரு சில வீடியோவில் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். வழக்கம் போல தான் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்படுகிறோம். சரி, இப்போ எங்கேருந்து போகலாம்? இதுக்கு முன்னாடி ருத்ராட்சத்தை பற்றி நான் பேசியிருந்தேன். ருத்ராட்சம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, உயிர் காக்கும் தோழன் மட்டும் இல்லாமல் இடையூறிலிருந்து நம்மளை காப்பாற்றும். ஒரு நாள் வந்து காசி போகிறதுக்கு முதல் முதல்ல காசி போகிற 2018 அந்த மே மாதம் 20வது நாள் காசி போகிறோம். அந்த காலத்தில் காசி போகிறதுனா பெரியவங்கிட்டெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கி கண்ணீர் விட்டு அழுது அப்படியே கட்டி பிடிச்சி வாழ்த்தி, நீ போயிட்டு வருவியா வரமாட்டியா, காசிலேயே மொத்தி கிடச்சிருமோ அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் காசியை பற்றி புராணங்கள் நம்மளுக்கு சொல்லப்படுது. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. சராசரி மனிதனும் கூட இயல்பாக ஈஸியாக இறைவனோட அனுகிரகத்தை அடைய முடியுது அப்படிங்கிறது இது ஒரு கலியுகம். இந்த கலியுகத்தில் நம்மளுக்கு கிடைச்ச இந்த அருப்பெரும் அற்புத களிரான சிவபெருமானின் திருப்பாத நிழலில் இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அப்போ நான் பார்க்குறவங்களெல்லாம் கேட்டிருக்கேன், ஏங்க அப்படியே போவேன், பம்மிக்கிட்டே போவேன், ஐயா வணக்கம் நமஸ்காரம், இல்லைன்னா இப்போ தான் எல்லாம் இப்போ பழகிட்டோம், ஓம் நமச்சிவாய சிவாய் நம திருச்சிற்றம்பலம். இப்போ அவங்களும் அப்படின்னு ஒரு பேச்சில் பேசுவாங்க, இல்லை பணிவாக பேசுவாங்க. அப்போ கொஞ்சம் அந்த இடத்துல முதன்மையாக இருக்கக்கூடியவர், ஓ பெரிய ஞானி, பெரிய சித்தர், இவர் மெய்யன்பர் போல் இருக்கிறதே, அவரோட திருவடிகள் போய் கேட்கலாமே அப்படின்னு போய் நைஸாக ரெண்டு வார்த்தை பேசுவேன். அவங்களும் நல்லா பேசுவாங்க.
இதுதான் சாக்குன்னு சந்தடியில் சிந்து பாடுற மாதிரி, எங்க சாமி சிவபெருமான் நேரில் பார்த்துருக்கீங்களா? இந்த கேள்வியை நான் விடாமல் கேட்டுட்ருக்கேன். இப்போ அவங்க அப்படியே ஒரு பார்வை வைப்பாங்க. பார்த்துட்டு நீங்கள் முயற்சி பண்ணால் பார்க்கலாம், ஆனால் அது கஷ்டம், இந்த கலியுகத்தில் சிவனை பார்க்கறது கஷ்டம், ஆனால் சிவனை கேட்க வேண்டாம், சிவன் கருணையை கேளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, பிடிக்கிறாங்க. இப்படியே என் காலங்கள் போகுது. வாழ்நாள் பூரா அப்படியே ஒரு 30 வருஷமே தாண்டி போயிட்டுருக்கோம். ஆனாலும் சிவபெருமானை பார்க்கணும், ஐயா உங்களை பார்க்கணும், திருவடி பார்க்கணும், உங்களை பார்க்கணும் அப்படி கேட்டு கேட்டு அழுதால் உன்னை பெறலாமேன்னு மாணிக்கவாசக பெருந்தகை பாடியது போல் அழுதுகிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறதா வழக்கம். மற்றபடி சிவனடியார் தொண்டில் இந்த கூட்டிலெல்லாம் போகிறதுக்கு அந்த வாய்ப்புகள் அடியனுக்கு அமையலை. ஆனால் அதுக்குள்ளேயெல்லாம் கொண்டு வந்து அப்படியே ஒரு மிக்சரில் மிக்ஸ் பண்ணி அப்புறம் ஒரு இடத்துல வந்து இப்படி கரைச்சி தானே அவனுமாயாகி இறைவன் அந்த ரூபத்தை எடுத்து தடுத்தாட்கொண்ட அந்த பெருமானை பற்றி தான் இப்போ பேசுகிறோம். அப்போ எல்லாத்துக்கும் கேட்ப சிவபெருமானை பார்த்தீங்களா, சிவபெருமானை பார்த்தீங்களான்னு அவங்க நீங்கள் முயற்சி பண்ணுனா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது காலகட்டங்கள் போக போக ஒரு நாள் அடியனோட வாழ்க்கையில் பெரிய ஒரு விஷயம் நடக்குது. பெரும் சூறாவளி. வாழ்க்கைனா வந்து எல்லாத்துக்குமே நிறைய சங்கடங்கள் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனால் இறைவனை கும்பிட்றவங்களுக்கு அந்த சங்கடங்கள் பிரச்சனைகள்லாம் மலை போல் வந்தாலும் கடுகு போல் மாறும். இது நடந்த விஷயம். நான் நல்ல விதமாக ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விதமாக நான் ஒரு கடையை வச்சு அதை சிறப்பாக நடத்திட்டு வர்றேன். அந்த சிறப்பாக நடத்திட்டு வர்ற பொழுது எனக்கு நிறைய பழக்கங்கள், அது நிறைய பேர் வந்து பழகுறாங்க. அதில் நான் இருக்கக்கூடிய அந்த இடத்தோட சொந்தக்கார அம்மாவும் நல்லா பழகுறாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே பெயர் சாயல் வரும். ரொம்ப நல்லா எளிமையாக பழகுனாங்க. இதுக்கு அவங்க வசதியானவங்க, நாங்கள் வசதி கம்மியானவங்க. ஆனால் என்னோடய அணுகுமுறையும் சரி, என்னோடய பழக்கங்களும் சரி, சுற்றி வர அந்த ஊரே வந்து நல்லா வந்து என்னை தெரியாத ஆளே இல்லை, என் கணவரோட குடும்பத்தையும் தெரியாத ஆளுங்க இல்லை. அப்போ அப்படி வருது, எதுக்குடா இந்த இதெல்லாம் போட்டுட்டு வர்றீங்க அப்படின்னா, இறைவனை நான் நேரில் உணர்ந்த விஷயங்களை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதுக்காக இனி அச்சம் மடம் நாணம் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு உண்மையை பகிர்ந்துக்கலாங்கிற முடிவில் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அப்போது அந்த எனக்கு வந்து அந்த அந்த தோழியோட தோழி வயசு தானே, தோழியோட அணுகுமுறை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களும் அடிக்கடி வந்து தன்னோட வீட்டில் தான் இவங்க குடியிருக்காங்க, தன்னோட கடையத்தை இவங்க வாடகைக்கு எடுத்திருக்காங்க எண்ணம் இல்லாமல் நல்லா பழக ஆரம்பிக்கும். அந்த அம்மாவை சார்ந்த இன்னொருத்தர் கோபம் வர என்னை பற்றிய தவறான கருத்துன்னா தவறான கருத்து இல்லை, இருந்ததையெல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டாங்க. ஏன்னா ஊர் பூரா கொடுத்து வச்சுருக்கிறோம், வாங்கி வச்சுருக்கிறோம், ஒரு ஒரு ரூபாயின்னு ஒரு சீட்டை வேறு போட்டு விட்டுட்டா அப்படி ஒரு தவறான ஒரு செய்தியை பரப்பி விட்டுட்டாங்க. அவங்க அவங்க நடந்த விஷயத்தில் எங்களோட அந்த நடைமுறையில் ஒத்து வராமல் பொறாமையின் காரணமாக. இதுலேருந்து எப்படி மீள்றதுன்னு தெரியாமல் வா சரி இங்கே போகலாம் அங்கே போகலான்ட்டு ஒரு இடத்துல போகிறோம். அந்த வீட்டில் ஒரு நாள் தங்கி இருக்கிறோம். ஏன்னா அங்கே எங்களுக்கு பணம் வர வேண்டியது இருக்குது. சரி வாங்கிட்டு வந்தால் நம்மளுது என்ன, அப்போல்லாம் 1000 2000 பெரிய விஷயம், அதைய செட்டில் பண்ணிடலாம் அப்படின்னு என்னுடைய கணவர் ரொம்ப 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 பயந்துட்டு, சரி வா நம்ம போய் தம்பிக்கிட்ட வாங்கிட்டு வந்து அதை செட்டில் பண்ணிவிட்டு நம்ம கடையை திறந்துக்கலாம். இதுதாங்க நடந்தது. அடா அடா அடாடா, போனது போனது தான். 2 நாள் அங்கே சிவபெருமான். அப்போ தான் நான் சிவபெருமானை பற்றி படிக்க ஆரம்பிக்கிறேன். 25 வயசில் கடுமையான உழைப்பு. அந்த உழைப்புக்கு மத்தியில் ஒரே ஒரு நாள் அங்கே எல்லாருக்குமே தெரியும் பிளேக் மாரியம்மன் கோயில் அப்படின்னு இருக்குது, சிங்கநல்லூர் தாண்டி. அந்த அம்மாள் திருவடியில் தான் அப்போ போக வர அங்கே போய் உட்காந்து சாமி கும்பிடுவோம். அந்த சாமி கும்பிடுற இதில் அந்த அம்மாளை கும்பிட்டு போயிட்டுருக்கிற 25 வயசு அப்படிங்கும்போது அப்பாவும் நானும் ஒரே ஒரு நாள் பிரதோஷம் பார்த்தோம். அந்த பிரதோஷம்னா குட்டியாக ஒரு சிவலிங்கம், சைடில் இந்த உபதெய்வங்கள்லாம் வச்சுருப்பாங்க இல்லையே, அந்த சிவலிங்கத்தை அபிஷேகம் அபிஷேகமாக பண்ணுறாங்க. நான் 4 மணிக்கு எத்தாச்சியாக கோயிலுக்கு போக அங்கே ஒரு 10-50 பேர் உட்காந்துருக்காங்க. சின்ன கோயில் தான், அப்படி உட்காந்துருக்காங்க. எல்லோரும் சாமி கும்பிட்றாங்க. நான் நல்லா அப்படியே தூங்கி தூங்கி விழுகிறேன். நினச்சி பாருங்கள், எனக்கு அந்த இது என்னன்னு தெரியாது, சிவனை கும்பிட்றதே என்னன்னு தெரியாது. அப்போ அவங்க தட்டி எழுப்புறாங்க, தூங்காத சாமி கும்பிடு அப்படிங்கிறாங்க. சரி பரவாயில்லைங்க அப்படின்ட்டு சாமி கும்பிட்டு இதை பிரசாதம் வாங்கிட்டு நான் அப்பா வந்துட்டோம். அதுதான் முதல் முதல்ல பிரதோஷம்னா என்ன அப்படின்னு தெரியும். ஆனால் அதுக்கு முன்னமே வீட்டில் அம்பாளை கும்பிடுவோம். சிவனை வச்சு கும்பிடக்கூடாது, சிவனை வச்சு கும்பிட்டா கஷ்டம் வரும், அவரை வச்சு கும்பிட்றதுக்கு அவ்வளோ விஷயங்கள் பேசிகிட்டு இருந்த காலம் அது. அப்போ இதுக்கு முன்னாடி காலம் எப்படியோ நம்மளோட இளமை காலங்களில் சிவனை கும்பிட்றதெல்லாம் பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி வந்தாச்சு. மறுநாள் அப்புறம் இடைப்பட்ட ஒரு நாள் ஒரு இதில் வந்து திருமணம். திருமணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வருஷம் போகுது. 4-5 வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த நிகழ்வை நான் வந்து சொல்கிறேன். அப்போ அந்த அந்த 4-5 வருஷத்துக்கு பின்னாடி அந்த நிகழ்வில் என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. நான் ஒரு பக்கத்தால் ஒரு புக்கு, பாக்கெட் நாவல்னு சொல்லுவாங்க, 10 ரூபா அப்படின்னு அந்த புக்கோட விலை. ஆனால் அதையே பழைய புக்கு வாங்கி விற்கிறவங்க 5 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அப்போ அந்த 5 ரூபா புக்கையும் கூட படிச்சுக்கிட்டு கொடுத்தா 2000 ரூபா. எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். 2000 ரூபாய்க்கு அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பரத் சுசிலா, ராஜேஷ்குமார் துப்பறியும் நாவல், வெடிய வெடிய உட்காந்து படிக்கிறதெல்லாம் பழக்கம் அடியனுக்கு. அப்போ இதையெல்லாம் படிச்சுட்டு இருக்கிற நம்மளுக்கு அந்த ஒரு அற்புதமான அந்த புக்கு ஒன்று கைக்கு கிடைக்குது. அந்த புக்கோட பேர் வந்து திருவாதவூரர் அப்படிங்கிறது. அந்த புக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னால் அப்போ தான் தேட ஆரம்பிக்கிறோம். பூசலார், அதாவது பூசலார்னு கூட இருக்குல்ல, இதய கோயில் அப்படின்னு பாலகுமாரன் சார் எழுதுனது அந்த புக்கு. இந்த பாலகுமாரன் சாரையும் இந்த இதய கோயிலில் வாதவூரர் புக்கையும் நான் எப்படி படித்தேன், எனக்கு என்ன அனுபவம் கிடைச்சதுன்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரியா? எனக்கு பெரிய வீடியோ போட்டு உங்களுக்கு வந்து சேராது. சிவாய் நம.